நான் என்னோட கர்ம ஆராய்ச்சியில் நிறைய விஷயத்த உணர்ந்தேன். நீங்கள் ஒருத்தரை புகழ்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை புகழ் தேடி வரும். நீங்கள் ஒருத்தரை அவமானப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை அவமானம் தேடி வரும். நீங்கள் ஒருத்தரை வந்து சபிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாபம் தேடி வரும். நீங்கள் ஒருத்தரை வாழ்த்துனீங்கன்னா 100% உங்களுக்கு எவ்வளோ பெரிய கெடுதல் செஞ்சவங்களா இருந்தால் கூட நீங்கள் அவரை வாழ்த்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை ஃபுல்லாகவே வாழ்த்துக்களாக மாறுன்றது வந்து நான் கர்மா ஆராய்ச்சியில் உணர்ந்தன்மை. இது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. 100க்கு ஒரு 5% இந்த பக்குவம் வந்தால் நிச்சயமாக இது புரியும். ஏன்னா நான் நிறைய விஷயம் உணர்ந்திருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த 2026 கிட்டத்தட்ட ஒரு 40லேருந்து 50 பேரோட ப்ரொஃபைல் எல்லாத்தையும் எடுத்து வச்சு இவங்க இந்த ட்ரோல் பண்ணி கிண்டல் பண்ணி போட்டவங்க எல்லாருமே இப்போ வரைக்கும் அப்படியே தான் இருக்காங்க. ஆனால் தினமும் நன்மை, நேர்மறையான சிந்தனைகள், நேர்மறையான விஷயங்களை பேசுகிறவங்க எல்லாரும் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கான்றது வந்து நான் கண்கூடா என்னோட கர்ம ஆராய்ச்சி மூலம் உணர்ந்தேன். ஸோ இந்த 2025ஆம் ஆண்டு வந்து நான் யாரை பற்றியுமே தனிப்பட்ட முறை கூட எங்கேயோ ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம் யார்கிட்டயும் தப்பாக, ஆனால் பொதுவெளியில் எங்கேயுமே பேசலை. இன்னும் என் வாழ்நாள் முழுவதுமே வந்து தனிப்பட்ட முறையிலையோ இல்லை பொதுவெளியிலையோ இதுக்கப்புறம் யாரையும் பற்றி